தொழிலுங்கிறது என்னென்னா, ஒரு வண்டியை ஓட்டுறதுக்கான, வாழ்க்கைங்கிற வண்டியை ஓட்டுறதுக்கான பெட்ரோல், அதாவது எரிபொருள் தான். எரிபொருள் தான் வாழ்க்கைங்கிற வண்டியை ஓட்டுறதுக்கு நமக்கு வந்து எரிபொருள் ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை சம்பாதிக்கிற, அந்த ஆற்றலை தேடுகிற ஒரு வழிமுறை தான் தொழில் என்பது. தொழில் என்றால் உணவை உற்பத்தி செய்வது. நம்ம உணவை சாப்பிட்டா தான் நம்ம உடம்புல ஆற்றல் வரும். அந்த ஆற்றல் இருந்தால் தான் வாழ்க்கைங்கிற அந்த வண்டியை ஓட்ட முடியும். அந்த எரிபொருள், உணவு என்பது ஒரு எரிபொருள். அந்த எரிபொருள் இருந்தால் தான் வாழ்க்கைங்கிற வண்டியை ஓட்ட முடியும். அதற்கு அப்போ அந்த எரிபொருளை உற்பத்தி செய்கிற ஒரு வேலை தான், ஒரு நடைமுறை தான் தொழில். வாழ்க்கைங்கிறது வந்து மனித வாழ்க்கையில் தொழிலுங்கிறது ஒரு பிரிவாக இருந்தாலும், ஆனால் அந்த தொழிலுக்கும் மற்ற எல்லாத்துக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. தொழிலுங்கிறது உணவை, ஆற்றலை, நம்ம உணவை உற்பத்தி செய்கிற ஒரு நடைமுறை. அதாவது இந்த உடம்புக்கு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை வந்து பெறுவதற்கு நமக்கு ஒரு உணவை உற்பத்தி செய்யணும். உணவு சாப்பிட்டா தான் அந்த ஆற்றல் வரும். அந்த உணவை உற்பத்தி செய்கிற ஒரு நடைமுறை, அதுதான் தொழில். ஆனால் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டா தான் காதலிக்க முடியும், அப்புறம் வந்து குடும்பங்கிற விளையாட முடியும், ஆட முடியும், ஓட முடியும், நடக்க முடியும், அப்புறம் வந்து உடலுறவு வச்சிக்க முடியும், குழந்தை பெற்றுக்க முடியும், குழந்தைகளை வளர்க்க முடியும், தாய்ப்பால் ஊட்ட முடியும். இது எல்லாமே நீ சாப்பிட்டா தான் பண்ண முடியும். அப்போ அது தொழில் செஞ்சால் தான், தொழிலுங்கிற ஒரு நடைமுறையை பின்பற்றினா தான் நீ எல்லாமே வாழ முடியும். மற்ற இந்த வாழ்க்கைங்கிறத நீ எதெல்லாம் சந்தோஷமான இதுதான் வாழ்க்கை, அதாவது கல்யாணம் தான் வாழ்க்கை, குழந்தைய பெற்றுக்கிறது, உடலுறவு வச்சுக்கிறது, காதலிப்பது, நட்பு, விளையாடுவது, ஆடுவது, ஓடுவது, உட்கார்வது, நடப்பது, பேசுவது, சிரிப்பது, பாட்டு பாடுவது, இப்படி இவ்வளோ இதுதான் வாழ்க்கை, இதுதான் சந்தோஷமான வாழ்க்கைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது எல்லாத்துக்கும் அடிப்படை. அதற்கு எல்லாத்துக்கும் தேவை ஆற்றல். உடம்புல ஆற்றல் இருக்கணும். தெம்பு இருந்தால் தான் இது எல்லாத்தையுமே பண்ண முடியும். அந்த தெம்பை தருகிற ஒரு எரிபொருள், அந்த எரிபொருளை உற்பத்தி செய்கிற ஒரு நடைமுறை தான் தொழில் என்பது. அப்போ தொழிலுங்கிறது தனியானது. ஒரு வண்டி இருக்குதுன்னா பெட்ரோல் போட்டால் தான் அந்த வண்டியை ஓட்ட முடியும். அந்த பெட்ரோல் தான் தொழில் என்பது. மற்ற வண்டியை ஓட்டிகிட்டு நீ எங்கே வேணாலும் போகலாம், ஊர் சுற்றலாம், ஜாலியாக ஊர் சுற்றலாம், பயணிக்கலாம், ஜாலியாக என்ஜாய். அது மாதிரி வாழ்க்கையில் நீ லவ் பண்ணலாம், காதலிக்கலாம், பேசலாம், சிரிக்கலாம், சண்டை போடலாம், ஆடலாம், பாடலாம், விளையாடலாம், ஓடலாம், உட்காரலாம், தூங்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி உடல் வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் சிரிக்கலாம், எல்லாத்துக்கும் தேவையான ஆற்றல். எல்லாத்துக்கும் என்ன தேவை? ஆற்றல் தேவை. நீ பேசணுன்னாலும் ஆற்றல் தேவை, நடக்கணுன்னாலும் ஆற்றல் தேவை, உட்காரணும், காதலிக்கணும், காதலிக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும், பாசத்தை செலுத்த வேண்டும், உடல் உறவு வச்சுக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு ஆற்றல் தேவை. குழந்தைய கொஞ்சுறதுக்கும் எல்லாத்துக்கும் ஆற்றல், அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கும் எல்லாத்துக்கும் ஆற்றல் தேவை. தாய்ப்பால் எல்லாத்துக்கும் ஆற்றல், தாய்ப்பால் கொடுக்கணும். இப்படி எல்லாத்துக்கும் ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் எங்கேருந்து கிடைக்கும்? உணவிலிருந்து கிடைக்கும். அந்த உணவை உற்பத்தி செய்கிற ஒரு நடைமுறை தான் தொழில் என்பது. அப்போது தொழில் என்பது தனியானது, மற்றது வாழ்க்கை என்பது ரொம்ப தனியானது. ரொம்ப தனித்தனியாக நீங்கள் பிரித்து பார்க்கணும். தொழிலுங்கிறது ஒரு தனியானது. அப்புறம் மற்றது எல்லாம் தொழிலில் வந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, உறவு முறைக்கு அங்கே இடமே இல்லை. தொழில் என்பது அங்கே அன்பு பாசத்துக்கு இடமே கிடையாது. ரொம்ப சுயநலமாக அந்த அதான் தொழில் என்பது. மற்ற எல்லாத்துலேயும் பாருங்கள், அன்பு, பாசம், காதல், விளையாட்டு, ஆடல், பாடல், உடலுறவு, குடும்பம், கணவன் மனைவி, அப்பா அம்மா, பாசம், தூங்குறது, சிரிக்கிறது, பேசுறது, இது எல்லாமே உறவுமுறை அன்பு பாசத்தோடு தொடர்புடையது. ஆனால் வந்து பிறர் இந்த தொழிலுங்கிறது இருக்குது பாருங்கள், அது வந்து தனிமை சம்மந்தப்பட்டது. இன்னொருத்தருக்கும் அந்த தொழில்னு வரும்போது அங்கே உறவு முறைக்கே இடம் கிடையாது. தனித்து தான் நீ தொழிலில் செயல்படணும், தனித்து தான் உணவை தேடணும், தனித்து தான் உணவை உற்பத்தி செய்யணும். தொழில் செய்யும்போது அன்பு பாசத்துக்கு ஒரு துறவியோட மனப்பான்மையோட தொழில் செய்ய வேண்டும். அப்போ தான் நீ தொழில் செய்ய முடியும். தொழில் என்பது ரொம்ப கடினமானது. மற்ற எல்லாமே ஈஸி. காதலிப்பது ஈஸி, உடலுறவு வச்சுக்கிறது, நண்பர்களோடு விளையாடுவது, நட்பு, பாசம், அன்பு, பாசம் எல்லாமே ஈஸி. குழந்தைய பெற்றுக்கிறது கூட, குழந்தைய வளர்க்குறது எல்லாமே ஈஸி. ஆனால் தொழில் என்பது அது வேறு மாதிரியான ஒரு அனுபவத்தை கொண்டது, வேறு மாதிரியான தன்மை கொண்டது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம் தொழில் என்பது. மற்ற எல்லாத்தையும் விளையாடுனா நீங்கள் ஈஸியாக விளையாடலாம், ஓடி ஆடி ஈஸியாக விளையாடலாம். அதுலேயும் அதுவும் உடல் உழைப்பு தான். விளையாடுறது கூட உடல் உழைப்பு தான். ஆனால் அது ஈஸியாக விளையாடலாம். அப்புறம் அன்பு, பாசம், உடலுறவு அதுவும் உடல் உழைப்பு தான். ஆனால் அது ஈஸியாக ஆர்வமாக பண்ணலாம். ஆனால் தொழில் என்பது ரொம்ப கஷ்டம். அது தொழில் ஏன் அது கஷ்டம்னா, அது வந்து அன்பு பாசம் இல்லாதது. தொழில் செய்யும்போது தொழில் செய்கிற மனநிலை என்பது ஒரு துறவியின் மனப்பான்மை, அன்பு பாசம் இல்லாதது, உறவு முறைக்கு இடம் இல்லாதது, ஒரு சுயநலன் நிரம்பியது. இந்த உடலுக்கு தேவையான ஆற்றலை பெற வேண்டும், அந்த ஆற்றலுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்யக்கூடிய ஒரு நடைமுறை தான் அந்த தொழில் என்பது. தொழிலுக்கும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்கிறேன்.